அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு நாளும் நமக்கு அல்லாஹ் கொடுத்த நேரத்தை நல்ல முறையில் செலவு பண்ணி அதை ஈருலக நன்மை தரக்கூடிய வகையில் நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாளோட இறுதியில் நமக்கு நிச்சயமாக ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு நிறைய திக்ருகளை நிறைய துவாக்களை சொல்லி தந்திருக்காங்க. அதை எப்போவுமே நம்மளுடைய நாவில் மொழிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக வீணான எண்ணங்களிலிருந்தும் வீணான காரியங்களிலிருந்தும் நம்மளை வந்து வல்ல ரஹ்மான் பாதுகாப்பான். அதோடு சேர்த்து நமக்கு நன்மையும் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சின்ன சின்ன திக்ருகளை அதை அதிகம் அதிகம் கூறக்கூடியதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. இந்த வார்த்தைகளை யார் அதிகம் அதிகம் கூறுறாங்களோ அவங்களுக்கு ஸ்வர்க்கத்தில் ஒரு ஈச்ச மரம் நடப்படுது. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிறத நூறு முறை கூறுறவங்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுது. அது எந்த அளவுக்கு அப்படின்னா அவங்களுடைய பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் சரியே அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அப்படிங்கிற திக்ரை யார் கூறுறாங்களோ இதற்கான நன்மை என்ன அப்படின்னா, இது சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிதானது. ஆனால் அல்லாஹ்வுடைய மீசானில் அல்லாஹ் வந்து நன்மை தீமையை எடக்கக்கூடிய எடை போடக்கூடிய அந்த தராசில் மிக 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 அதிக நன்மைகளை பெறத்தரக்கூடியது, அதிக கனமானது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். அடுத்து சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ், சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த வார்த்தைகளை அதிகம் அதிகம் கூறணும். ஏன்னா இது எப்படி மரம் தனது இலைகளை உதிர்த்து விடுமோ அதே போல பாவங்களை உதிர்த்து விடக்கூடிய வாய்ப்பை நன்மையை இந்த வார்த்தைகள் நமக்கு பெற்று தருது. இதையும் தாண்டி நமக்கு ஒவ்வொரு துன்பம் ஏற்படும் போதும் அந்த நேரத்தில் மனம் உடைந்துடாம வல்ல ரஹ்மான் மேலே முழு தவக்கல் வைத்து நம்ம இந்த வார்த்தைகளை கூறணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த தீமைகள், அதாவது அந்த துன்பத்துக்கு பகரமாக அல்லாஹ் ரஹ்மான் அதை நமக்கு நன்மையாக மாற்றி தருவான். அப்படிப்பட்ட துவா என்ன அப்படின்னா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லீ ஹைரம் மின்ஹா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும் அஜுர்னி ஃபீ முஸீபதி வஅஹ்லிஃப்லி ஹைரம் மின்ஹா. இந்த வார்த்தைகளை நமக்கு துன்பமாக நம்ம எண்ணும்போது, நமக்கு ஏதோ ஒரு துன்பம் நேரிடும் போது மனம் உடைந்திடாமல் கூறும் பொழுது நிச்சயமாக அதற்கு பகரமாக ஓல ரஹ்மான் இதோட சிறந்ததை நமக்கு கொடுக்காம இருப்பதில்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறியிருக்காங்க. அதனால் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நிச்சயமாக அதுக்கு பிறகு ஒரு இன்பம் இருக்கிறது, இது ஏதோ ஒரு நன்மைக்காக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஏற்றுக்கணும். அந்த நம்பிக்கையோட இந்த துவாக்களை, இந்த வார்த்தைகளை நீங்கள் மொழியும் போது நிச்சயமாக வல்ல ரஹ்மான் உங்களுடைய துன்பங்களை இன்பங்களாக மாற்றி தருவான். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளையும் இந்த துவாவையும் உங்களுடைய வ வாழ்க்கையில் தினம் தினம் ஓதக்கூடிய வகையில் வழக்கமாக்கிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் அனைவருடைய துவாக்களையும் அல்லாஹ் ரஹ்மான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கா. ஆமீன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனைத்து இக்கட்டான நிலையிலிருந்தும் உங்கள் அனைவரையும் பாதுகாத்து அல்லாஹ் ரஹ்மான் துன்பமான நிலையிலிருந்து இன்பமான நிலைக்கு மாற்றி தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.